தம்பாலிப்பட்டி இந்தியன் மாடு மூர்த்திப்பான். ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று டாக்டர் .G.R.கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். .G.R.கார்த்திக் சார்பாக மாடுப்பான். அவனியாபுரம் BFC Arun brothers மாடுப்பான். ஒருத்தர் மட்டும், மத்தால யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. அவனியாபுரம் BFC Arun brothers மாடு. மாடு உண்மையிலே தரமான மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் .G.R.கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அவனியாபுரம் சாமியார் கார்த்திக் சார்பாக அண்ணன் முருகன் மாடு அறிவிப்பான். அண்ணன் முருகன் மாடு அறிவு. அன்பிற்கினிய அண்ணன் முருகன் மாடு அறிவு. மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் .G.R.கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சேலம் மாவட்டம் மாடுபிடி வீரர் சிவாஜி சார்பாக கொண்டையம்பள்ளி பனந்தோப்பு நவீன் மாடு. கொண்டையம்பள்ளி பனந்தோப்பு நவீன் மாடு. மதுரை மாவட்டம் அழகர் கோவில் 18ஆம் படி கருப்பண்ண சுவாமி கோயில் மாடு. மதுரை மாவட்டம் அழகர் கோவில் 18ஆம் படி கருப்பண்ண சுவாமி கோயில் மாடு. ஒருத்தர் மட்டும். தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டு இருக்கா, நீங்க தனியாக தூக்கி போட்டு விளையாண்டுறீங்க. தயவுசெய்து ஓரம் பண்ணுங்க பிரதர், ஓரம் பண்ணுங்க. ஒத்துழைப்பு கொடுங்க. மாடுபிடி வீரர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, முழு ஒத்துழைப்பு கொடுங்க. நமக்கு வந்து எல்லாமே அரசு ஒத்துழைப்பு வராதீங்க, பொடி போகாதீங்க, பவுடர் போடாதீங்க, மஞ்சள் பொடி போடாதீங்க. அந்த டோரை கூட கொஞ்சம் சரி பண்ணி அதை கொஞ்சம் ப்ரெஸ் வச்சு தள்ளி விடுங்கண்ணே, முழு லாக் ஆக மாட்டேங்குது. மாடு வெட்டி போட்டு விட்டு தம்பி, சும்மா கண்ணு ஊட்டி போட்டு ரெண்டு விளையாட முடியும். ஐயோ ஐயோ நான் மண்டையை பத்தியா இல்லையா? டேய் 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 ஏய், அந்த வெளில அனுப்பு தம்பி, ராகுல் வெளில அனுப்புடா, அவனுக்கு ஒண்ணுமே தெரியல. யாரா அவன்? புள்ளிங்கோடா, அந்த வெளில அனுப்புவான் முதல்ல. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேர் டாக்டர் .G.R.கார்த்திக் மனமகிழும் சார்பாக தேனி மாவட்டம் புலிகுத்தி அரசன் மாடுப்பான். டாக்டர் .G.R.கார்த்திக் அன்பு மகன் மனமகிழும் சார்பாக புலிகுத்தி அரசன் மாடு. நல்ல காலை, நல்ல வீரர், நல்ல முயற்சி பண்ணுது. காலை நல்ல வீரர், காலை வீரர் நல்ல வீரர். விட்டுறாத கடைசி பறக்க ஒரு சூப்பர் மாடுங்க, உண்மையில தரமான மாடு. ஆத்தரேது. ஏய், இனிமேல் தொந்தரவு பண்ண விட்டு மாடு ஜெயிச்சிருச்சு. சும்மா மாடு தூக்கி போட்டு விட்டே இதுக்கப்புறம் முடியும். விடு தம்பி, மாடு வெற்றி பெற்றது. அவனே ஒரு BS Manibai சேர்மத்த மாடு. டாக்டர் .G.R.கார்த்திக் சார்பாக RKC Bhuvaneswaran, Surappudayar RKC Bhuvaneswaran மாடுப்பான். டாக்டர் .G.R.கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங். யாருங்க அந்த பையன்? என்னங்க நீங்களாம் வெயிலுக்கு ஒண்ணுமே தெரியலங்க. நல்ல மனுஷன் அப்படி ஆகுது நிலைமை கோச்சுக்காங்க போல.
அண்ணே உன்னை தான் போட்டாலும் சொல்லி கேட்குதுண்ணே.
பாருங்க, நடையில எப்படி சிரிப்பு மாதிரி நடக்குங்க.
திருச்சி பாலக்குறை அலுமினிய கடை RV Pandian மாடு. அடுத்து மாட்டு பேரே சிலுக்குன்னு வருதியா, சிலுக்கு வெற்றி பெற்று இருப்பான். எப்ப அந்த வெள்ளை சட்டை கூட்டி போப்பா. இப்ப தம்பி இப்படி இருக்காப்ல, நான்லாம் தூக்கிட்டு போனா தெரியும். அப்புறம் தம்பி தேக்குவாங்க. அவனால பாயாதுங்க மாடு, நல்ல மனுஷங்க பாயும், இந்த மாதிரி எல்லாம் பாய மாட்டேங்குது. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு டாக்டர் GR Karthi சார்பாக மாடு அச்சு பிரதர் சார்பாக திருமலை சமுத்திரம் PR Karuppaiya சார்பாக மண்டையூர் மகேந்திரன் மாடுப்பான். மண்டையூர் இளைஞர் திமுக இளைஞரணி மண்டையூர் மகேந்திரன் மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு dressing table doctor GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை டாக்டர் GR Karthik சார்பாக அவனியாபுரம் வேல்முருகன் கார்த்திக் பிரபு பிரதர்ஸ் மாடு GR குட்டை. ஒருத்தர் மட்டும், ஒரு ஆள் மத்தாரு யாரும் தொந்தரவு பண்ணாங்க. டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு வெள்ளை சட்டை. காவல்துறை வந்தாங்கன்னா பின்னாடி ஒண்ணுமே இருக்காது, ஒண்ணுமே இருக்காது. போ டவுசரு கைலி கட்டு சைஸை பத்தி அந்த ஒரு மாதிரியா. ஒருத்தர் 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 அடே ஒரு நிமிஷம் அப்படி நிப்பாட்டுங்க, லாக் பண்ணுங்க சார், உள்ள வரலாம் சார். அந்த வெள்ளை சட்டை போட்டு குரூஸ் மாதிரி படையப்பாப்பான், அப்பு குரூஸ் மாதிரி படையப்பா. சைஸா போய் வேணாம் புடிங்க சார், சைஸா போயிட்டு வருவாங்க. ஊருக்கு ரெண்டு இப்படி தெரியுது இந்த ஜல்லிக்கட்டை கெடுக்கணும். சேலத்து சிங்கம் கேடி மாடுப்பான். டாக்டர் GR கார்த்தியோட சேலத்து சிங்கம் மாடு கேடிப்பா. அவருடைய வளர்ப்பாக வளர்த்த காளை. ஒருத்தர் மட்டும் ஆத்தாரியாத்த சூப்பர் மாடுங்க. டாக்டர் GR Karthi அவரோட வளர்க்கப்பட்ட காளை, காளை வெற்றி பெற்ற சூப்பர் மாடுப்பா. சேலத்து சிங்கம் கேடி வெற்றி பெற்றது. திருச்சி மாவட்டம் மணப்பாறை. அவங்க மாடை உட்காதீங்க, காவல்துறை அடிக்கிறாங்க, மாடை உட்காதீங்க. மணப்பாறை மெக்கானிக் மனோகர் மாடுப்பான். மணப்பாறை மெக்கானிக் மனோகர் மாடு, மாடு சூப்பர் மாடு. டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சார் பாதுகாப்பா போங்க சார், பாதுகாப்பா போங்க சார். சிவகங்கை சீமை திருப்புவனம்புதூர் RV Muthiah Mahesh சார்பாக ராஜாக்கு ஊராட்சி மன்றத்தில் NST Vinod Muthiah மாடுப்பான். ஆத்தாடி பறக்க விடுது மாடு சூப்பர் மாடுங்க. டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். GR Karthik சார்பாக சிவகங்கை சீமை கீழடி ராஜாவோட மாடு ஒயிட் ரோஸ் பா. ராஜாவோட ஒயிட் ரோஸ் ஒருத்தர் மட்டும், மற்ற யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. மாடு உண்மையில தரமான மாடு, மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அவனை கூட மாடு போதி ஏதாவது பாயுதா பத்தீங்களா? தேவச்சேரி கறிக்கடை முருகன் மாடு தேர்ட் ஆகும். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் உட்காருங்க. நேரம் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் உட்காந்து என்ன கேட்டு லாக் பண்ணுங்க ப்ளீஸ். கேட்டு லாக் பண்ணுங்க, கேட்டு லாக் பண்ணுங்க, கேட்டு லாக் பண்ணுங்க. உட்காருங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் உட்காருங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்க. சார் போகாத, ஒரு நிமிஷம் உட்காருங்க. ஒரு உடனே வேற எந்த பேர் நான் சொன்னேன்?
அருமையான காளை.
என்னைய கொஞ்சம் நீ கொடுத்தாதானே சொல்ல முடியும்.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு dressing table doctor GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தேனி மாவட்டம் புலிகுத்தி ருத்ரா பயலுக்கு மாடுமா. புலிகுத்தி ருத்ரா பயலுக்கு மாடு. ஒருத்தர் மட்டும். மற்ற வெள்ள மாட்டு விஜயனை பாத்துக்கோங்க. ஒருத்தர் மட்டும் வந்தா தொந்தரவு பண்ண. சிவகங்கை சீமை துதி சின்னையா சார்பாக திருப்புவனம் அகிலேஷ் பிரதர்ஸ் மாடு. ஐயா ஐயா அப்படியே போயிருங்க, ஒண்ணும் இல்லையாப்பா, அப்படியே கிளம்பிடுங்க. கோச்சுக்காதீங்க, டோக்கன் வரல உங்கள்ட்ட இருந்து. சிவகங்கை சீமை துதி சின்னையா சார்பாக திருப்புவனம் அகிலேஷ் பிரதர்ஸ் மாடுப்பான். திருப்புவனம் அகிலேஷ் பிரதர்ஸ் மாடு. செய்யப்பட்ட விழா சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. மாடு சூப்பர் மாடு. டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அப்படி தூக்கு தூக்கு விஜயனை விட்டாதீங்க விட்டாதீங்க. அப்படி ரொம்ப பெருத்த டூரியங்க. நீங்க ஸ்கார்ட்டை ஒப்படைச்சிட்டு வந்துருங்க, அவங்க பாத்துக்குவாங்க. மாடு அவுக்காதீங்க, இப்படி கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்துக்கோங்க. விட்டாதீங்க, விஜயனை அப்படியே கூட்டிட்டு வந்துருங்க. மாடு அவுக்குறாங்க, காவல்துறை உள்ள நிக்கிறாங்க. இருப்பா தம்பி, இங்க காவல்துறை நிக்கிறாங்க, இருப்பா. எல்லாருமே வெளியில போங்க. தீனா தினேஷ் சார்பாக கோச்சடை MS Karthi மாடுப்பான். கோச்சடை இதுதான் இருக்குங்க. என்ன இருந்தா தானே வாசிக்க முடியும். ஐயம்பட்டி நேதாஜி குரூப்ஸ் மாடுப்பான். போதும் போதும், வரலடா, சத்தியமா இல்லடா. ஐயம்பட்டி நேதாஜி குரூப்ஸ் மாடு ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு. அழகுடா அழகா அருமையான கடையா. துண்டு சுத்தி திருப்பி விடுங்க, ஒரு அரை மணி நேரம் சுத்தி திரியிட்டான். டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தேனி மாவட்டம் மின்னல் விக்கி நினைவாக காளவாசல் தினேஷ் மாடு வெற்றி பெற்றிருப்பான். டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வர்ற மாட்டுக்கு பேர் வரலப்பா. இளைஞர் பிரிவு சிறப்பாக வந்த மாடு. ரெண்டு பேத்துக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். விட்டு விட்டுருப்பா, மாடு ஜெயிச்சிட்டு விட்டு தம்பி. தம்பி தோடு போட்ட தம்பி விட்றா, இல்ல உர்றா உர்றா உர்றா. ஐயா ஐயா. தெற்குப்பட்டி வெள்ளாயம்மன் ஐயனார் கோயில் மாடு டாக்டர் GR Karthik சிறப்பு மாடு. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. ஒருத்தர் முடிஞ்ச ஒருத்தர் விட்டுறணும். மதுரை மாவட்டம் முடுவார்பட்டி கண்ணாத்தாள் ஸ்டோர் தளபதி பிரபு மாடு. மதுரை மாவட்டம் முடுவார்பட்டி கண்ணாத்தாள் ஸ்டோர் தளபதி பிரபு மாடு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சாமி பிரிவு சார்பாக சரந்தாங்கி மாயகிருஷ்ணன் நினைவாக சரந்தாங்கி. இத்தனை பேர் துண்டு சுத்திங்கன்னா பரிசுல சும்மா மாடு, சேலத்துல மாதிரி சும்மா மாடுமா. ஆத்தரி அருமையான மாடுங்க. இதுக்கு ஏன்டா துண்டு சுத்தி கிளப்புறீங்க? மாடு நல்ல மாடு தானங்க. டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இப்ப அன்னி யூனிஃபார்ம்ல இருக்காங்க வெளியில போ. பச்சை கலர் டிஷர்ட், மற்ற மஞ்சள் கலர் டிஷர்ட், வெள்ளை சட்டையில வெளில போ. மதுரை மாவட்டம் முதினிப்பட்டி வினோத் சிறுபட்டி சின்ன கருப்புமா. அருணே எல்லாமே உள்ளதா? ஒருத்தர் மட்டும் தயவு செய்து டோக்கன் படி வாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு நடத்துற விழா. ஊர் கூடி தேர் இழுத்தால் தான் திருவிழா நடக்கும். அது போல எல்லாரும் நடந்தது ஜல்லிக்கட்டு. நம்முடைய ராமமூர்த்தி போட சேர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க. டோக்கனை ஏமாத்தி பிராடு பண்ணி அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாதீங்க. சூப்பர் மாடுங்க. ஆத்தரையத்த தரமான காலை காலை வெற்றி பெற்றது. டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கொஞ்சம் அப்படி புரிஞ்சுக்கோங்க. கொச்சி வெள்ளப்பா ஒருத்தர் மட்டும். காளவாசல் ஒச்சி வெள்ள ஒருத்தர் மட்டும். ஒருத்தர் மத்தா தொந்தரவு பண்ணாங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இளைஞர் பேரவையுடைய மாநில நிறுவன தலைவர் டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். திண்டுக்கல் கொச்சி வெள்ளப்பா ஒருத்தர் மட்டும். காளவாசல் ஒச்சி வெள்ள ஒருத்தர் மட்டும். ஒருத்தர் மத்தா தொந்தரவு பண்ணாங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இளைஞர் பேரவையுடைய மாநில நிறுவன தலைவர் டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். திண்டுக்கல் பாஷா மாடு, பிபி குரூஸ் பாஷா மாடுப்பா. ஆத்தாரி ஆத்தே தேவையானாது உன் உடம்புக்கெல்லாம் போட்டுச்சுன்னா உள்ள இறங்கி வெளியில வந்துடும். மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். எம்எல்ஏ மலச்சாமி மூக்கையா பாண்டி திருப்பூர் அபுபுரி சார்பாக மாடு கொம்பன் பா. டாக்டர் மாநில நிறுவனத்தில் டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஸ்ரீ நொண்டிகர் பிரதர் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் குன்னம்பட்டி ஜெகன் மாடு கருப்பன். கல்லம்பட்டி ராஜா சர்பந்த மாடுப்பான். கல்லம்பட்டி ராஜா சர்பந்த மாடு. எல்லாருமே வெளியில போங்க. எல்லாத்துக்கும் காவல்துறை வர மாட்டாங்க. விழா கமிட்டி இப்படியே நல்லா சவடெல்லாம் தெரியாம விரட்டு தம்பி தூக்கி ஏத்தி கட்டிக்கிறீங்க, வேண்டிய விரட்ட மாட்டீங்க. இப்ப விரட்டுப்பா, தயவு செய்து விரட்டுங்க. பையனை மாத்தி வேற ஆண்ட கொடுத்துருவோம். விரட்டுங்க. மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் பிரகாஷ் மாடு தங்க பிள்ளைப்பா. ஒருத்தர் உள்ள, ஒருத்தர் கூட உள்ள கூட எல்லாத்துக்கும் காவல்துறை வர மாட்டாங்க. விழா கமிட்டினர் விரட்டுங்க தம்பி. ஏய் தம்பி விரட்டுறா. ராகுல் எங்க? ராகுல் எங்க தம்பி? போட போட அவர்கிட்ட போய் தரேன். போட போட போ. என்ன பண்ற? ஒருத்தர் மட்டும் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற எல்லாரும் போங்க. ராகுல் எல்லாத்தையும் கூட்டிட்டு போ. விஜய் தம்பி டேய் கீழே ஒரு அடி இறங்கி போயிட்டு ஒரே கூட்டம் பண்றாங்க. ஏன் எல்லாத்துக்கும் காவல்துறை வர மாட்டாங்க. மதுரை மாவட்டம் சோழவந்தான் முருகேசன் மாடு SM Kannan SI, SM Kannan SI காவல்துறை மாடுப்பான். SM Kannan மாடு புரிஞ்சு பாரு. காவல்துறை SM Kannan மாடு. கடைசி வரைக்கும் விரட்டி விடுங்க, விரட்டி விடுங்க. தேவையில்லாத நபர்களை விரட்டி விடுங்க. காவல்துறைக்கு பாவம் எல்லா டயத்துக்கும் கூப்பிடாதீங்க. நீ விழா கமிட்டி விரட்டுங்க. தயவுசெய்து ரெக்வஸ்ட் கேட்கிறேன், விரட்டுங்க.
இதுக்கு மேல பணியில பதிவு பண்ணாதீங்க. இருக்கிற பணியிற்கே பதிவு பண்ண விடவுக்கே உள்ள விட முடியாது சார். பணியில இதுக்கு மேல பதிவு பண்ணாதீங்க. கலர் கலரா வேற இருக்காங்க வேற. எல்லா கலர்லயும் ஒரு ஒரு கலர்ல இருக்காங்க. 12 கலர்லயும். மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் .G.R.கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆறுகரை கொக்குளம் கருப்பு பிரஸ் காசியம்மா நிதிஷ் மாடு. அருண் கொஞ்சம் ரொம்ப கூட்டம் பாரு. 15 நிமிஷம் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இல்ல இல்ல, அவங்க ரொம்ப தூரம் நடக்க முடியாது. வண்டி வந்தா ஏற்றுக்கலாம் சார். வண்டி வருது சார், நீங்க இருங்க சார். வண்டி வருது, நீங்க இருங்க சார். வண்டி வருது, நீங்க இருங்க சார். சார் வண்டி வருது, நீங்க காவல்துறை, நீங்க உள்ள இருங்க சார், பாதுகாப்பா இருங்க. வண்டி வருது. வர்ற மாடு சும்மா மாடுப்பா, சும்மா மாடு வர்ற மாடு. யாருக்குமே பரிசு கிடையாது. விட்டுரு தம்பி. வர்ற மாடு அப்படியே நிப்பாட்டுங்க, யாருக்குமே பரிசு கிடையாது. விட்டுரு தம்பி. வீரர் வெற்றி பெற்றார், விட்டுரு. பரிசு யாருக்கும் கிடையாது. எல்லாருமே வெளியில போட்டு விட்டுரு சார். வாங்க சார், மாடு அவுக்காதீங்க. அருண் அவுக்கணும் சொல்லு சார். வண்டி ஒரு ரவுண்டு திருப்புங்க சார். மாடு அவுக்காதீங்க, மாடு அவுக்காதீங்க. ஐயப்பா அவுத்துட்டாங்களே. வடமாடு புகழ் பால்பாண்டி குழுவினர் சார்பாக மேட்டுப்பட்டி முத்துக்கருப்பன் மாடுப்பான் வெற்றி பெற்றது. அண்ணே ஒரு நிமிஷம் மாடு அவுக்காதீங்க, வண்டி வருது. வண்டி வண்டி வருது, அவுக்காதீங்க. ஒரு வண்டி ஒரு திருப்பு திருப்புங்க சார். தம்பி என்ன உனக்கு பிரச்சனை? இங்கிட்டு போறேன் இங்கிட்டு போறேன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு மாடு வெற்றி பெற்று. டாக்டர் .G.R.கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வண்டிக்கு மோடு போட்டு விடுங்க சார். அப்பப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு வந்து பாருங்க சார், நிலையில நின்னுக்காம. .G.R.கார்த்திக் சார்பாக செல்லூர் ஜல்லிக்கட்டு நண்பர் சார்பாக மெட்ராஸ் நினைவாக மாணிக்க கூத்து ஐயனார் கோயில் மாடு வேலுப்பா. மாணிக்க கூத்து ஐயனார் கோயில் மாடு வேலு. போதுங்க, இங்க பேச்சு நிறைய இருக்கு. ஆல்ரெடி 5 பேச்சு இருக்கு உள்ள. வினோத்தனே போதுங்க, இங்க ஆல்ரெடி 5 பேச்சு இருக்குங்க. இதை சமாளிக்கிறதுக்கே 5 மணி நேரம் போதும். போதும், டிஷர்ட் போதும். மதுரை காரை பிரபா சார்பாக பள்ளப்பட்டி யுவராஜ் பிரதேச மாடு ஹிட்லர் இருப்பான். அண்ணன் பேச்சு நிறைய இருக்கு. மாடு விட்டுப்பட்டு டாக்டர் .G.R.கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த வண்டிக்கு தேவையான தண்ணி மோரெல்லாம் எடுத்து போடுங்க சார். வண்டியை கிளப்பிட்டா டிரைவர் சார் அவர் பாக்குறாரு, அவருக்கு ஏதாவது எடுத்து போடுங்க. மதுரை மாவட்டம் GM brothers மாடு கௌதம் மாடு ஐயனார் இருப்பான். GM brothers Gautham மாடு ஐயனார். இந்த பேஜ் கடைசி 10 நிமிடம். பேஜ்ல உடனே கத்திடுவாங்க, இருங்கடா புடிங்கடா பாவம் நிறைய பேஜ் இருக்கு, எல்லாத்தையும் விடணும். அப்புறம் ஆரஞ்சு கலர் கத்துவாங்க, அப்புறம் பிங்க் கலர் கத்துவாங்க, திரும்ப வரிசையா இருக்கு. மாடு வெற்றி பெற்று டாக்டர் .G.R.கார்த்திக் வழங்கும் ஒரு dressing table. Doctor .G.R.கார்த்திக் சார்பாக டி செம்மேட்டுப்பட்டி செம்மேட்டுப்பட்டி கோவில் ஆண்டிச்சாமி மாடு. செம்மேட்டுப்பட்டி கோவில் ஆண்டிச்சாமி மாடுப்பா. GR Karthi சார்பாக டி செம்மேட்டுப்பட்டி கோவில் ஆண்டிச்சாமி மாடு. ஒருத்தர் மட்டும். அங்க எல்லாமே கான்சன்ட்ரேட் அவன்கிட்ட இருக்கு. நான் சொல்றதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஒருத்தர் மட்டும். எப்ப எல்லாரும் வெளில போப்பா, எப்ப எல்லாரும் வெளில போப்பா, பரிசு கொடுக்கணும், வெளில போப்பா, தயவு செய்து ப்ளீஸ்ப்பா, வெளில போங்க என் தம்பிடா, அண்ணையா போங்கய்யா. மாறிட்டு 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 எப்படிடா அந்த பயம் இருக்கணும். இல்ல வீட்டுல ஒரு வேலை போல இருக்குங்க, எல்லாமே எடுத்து தரேன். ஆளுக்கு ஒரு துண்டு, நம்ம வேற துண்டு வேற கொடுத்தாச்சு. GR Karthik brother photo போட்டு ஆத்தாரியாத்தை ஐயோ குண்டா தேவையாடா, ஐயோ ஐயோ ஆத்தாரியாத்தை யார் பத்தவங்களே உருட்டி இருக்குது. தக்காளி வெறும் பிரியாணி சாப்பிட்டு தடுக்க முடியுங்கிற புரோட்டா ஒரு சைக்கிள் தான். டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு சைக்கிள் தேவையாடா. ஒருத்தர் ரெண்டு பேர்ல மாடு வெற்றி பெற்று விட்டு தம்பி. அந்த சத்யனா சார் பார்த்தா 5 மரவர்களை திருவிழா பெரிய கம்பன் மாடு வெற்றி பெற்று இருப்பாங்க. விளாரிப்பாளையம் மூர்த்தி மாடு ஒருத்தர் மட்டும். விளாரிப்பாளையம் மூர்த்தி மாடுதான். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு நிறுவன தலைவர் டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். எல்லாமே டிக்கியை காட்டுறாங்க, உட்கார முடியாது. ஏய் போடுற வெயில் 142 டிகிரி போடுது பாத்துக்கங்க. கீழே முட்டை கட்டிட்டு வரலாம். தெண்டத்துக்கு கைலி வாங்கி வேட்டி வாங்கி வடிவேலு படத்துல ஒரு காமெடிக்கு ஒரு மாதிரி இப்ப எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க தம்பி. ரியலாவே இந்த சைட்ல நிக்கிற அண்ணங்க எல்லாம் கொஞ்சம் போலாம் வெளியில, கொஞ்சம் போங்க தம்பி, போங்க கொஞ்சம் வெளியில. அண்ணே சோனமுத்து பிரதர் எங்க இருக்கீங்க? கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாங்க. சோனமுத்து பிரதர் கொஞ்சம் பேச்சுக்கு வாங்க. அப்பா கூப்பிட கொஞ்சம் பேச்சுக்கு வாங்க. சோனமுத்து மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று இருப்பான். ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு நிறுவனத்தோட டாக்டர் GR Karthik ஒரு dressing table. Doctor GR Karthik சார்பாக சேலம் மாவட்டம் கூடமேடு ஜல்லிக்கட்டு தலைவர் சிலம்பரசன் சார்பாக ஆரா குரூப்ஸ் கதாநாயகன் மாடு கருப்பு. ஆரா குரூப்ஸ் கதாநாயகன் மாடு கருப்பு. ஒருத்தர் மட்டும். எப்ப அந்த ஸ்பீக்கர் ரெண்டு பையன் யாரையும் இறக்கி விடுங்க. மாடு வெற்றி பெற்றது. ஜல்லிக்கட்டு எடுத்து ஸ்பீக்கர்ல தூக்காது இறங்குங்க. டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கே புது சரவணன் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் ஒன்றிய ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் ரஞ்சித் குமார் மார்க்கம். திருமயம் ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் ரஞ்சித் குமார் மாடு ஒருத்தர் மட்டும். மத்தியானம் தொந்தரவு பண்ணாங்க. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு நிறுவன தலைவர் டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தம்பி கொஞ்சம் எல்லாரும் வெளில போங்க தம்பி, கொஞ்சம் போங்கய்யா, நல்லா இருக்கு போங்கய்யா.
கூத்து வச்சுட்டு இருக்கீங்க. அதை நைஸா பணியில கொடுக்குறேன். மாடு வெற்றி பெற்றது. தேவையில்லாத நபர்கள் வெளியில போங்க. அவனியாபுரம் கருங்கடல் சேர்ந்த மாடுமா, அலங்கை போட்டோகிராபி சேர்ந்த மாடு. ஒருத்தர் மட்டும் அலங்கை போட்டோகிராபி உடனே கேமரா தூக்கிட்டாப்ல ஜம்முன்னு. அலங்கை போட்டோகிராபி சேர்ந்த மாடு புரிஞ்சு பாருங்க. ஒருத்தர் மட்டும் தொட்டு பாருங்க. ஒரு ஆள் மட்டும் வந்தா தொந்தரவு பண்ணாங்க. ஒருத்தர் கேமரா ஆன் பண்ணி எடுக்கிற மாதிரி. ஏன் அப்பா டைரக்டர் கேவி ஆனந்த் தோத்து போயிடுவாரு போல. ஒருத்தர் ஒருத்தர் விட்டுறா விட்டுறா. நல்ல மாடு, அருமையான காலை. மூளைக்கு போனாவே மாட்டிக்கிதுங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சிவகங்கை மாவட்டம் சிறுமருதூர் பம்பை, சிறுமருதூர் பம்பை பாஸ்கர் மாடு குட்டீஸ். அந்த கேமரா இருக்கிற ஸ்டேஜ்ல தேவையில்லாத நபர்கள் இறங்கி தம்பி, காவல்துறை வர்றாங்க. இறங்கி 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 தம்பி, இறங்கி காவல்துறை வர்றாங்க. இறங்கி தம்பி, எல்லாம் இறங்குப்பா. அந்த போட்டோகிராஃபர் கொஞ்சம் இறங்கி விடு தம்பி, அவங்க எல்லாத்தையும் இறங்கி விடுப்பா. தேனி மாவட்டம் PC Vijay sir அந்த மாடு டி வாடிப்பட்டி பழனிசாமி மாடு நேதாஜி போர்ப்படை பயிலுக காவல்துறை விஜய் சார் அந்த மாடுப்பா. புரிஞ்சு பாரு. ஏன் அந்த பேண்டை மட்டும் மிச்சம் வச்சிருக்க? அதையும் உறிஞ்சு விட்டுரு. வரிச்சரமெல்லாம் தெரியுது. ஒருத்தர் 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 மட்டும் மொத்தம் தொந்தரவு பண்ணாத. மாடு வெற்றி பெற்றது. துண்டை போட்டா அந்த வெயிலுக்கு ஏதாவது மூஞ்சி கிஞ்சியை தொடச்சிக்கிட்டு குளிக்கிறதுக்கு யூஸ் பண்றாங்க. நான் எல்லாம் துண்டை கொடுத்துருவே இருக்கேன் நம்மால. அனைவருக்கும் பின்னாடி வரவேற்பு கொடுத்து எல்லாத்தையும் தோல்ல துண்டு போட்டு. அடுத்தபடி அஜித் பிரதர்ஸ் மாடு, சாமநத்தம் அஜித் பிரதர்ஸ் மாடு.
யாருன்னா கையை உடச்சாங்க, உடச்சாங்க, கையை உடச்சாங்க.
ஒருத்தர் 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 வீரர் வெற்றி பெற்றா இருக்கும். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிறை திருச்சி மாவட்டத்தில் வின்சென்ட் சார் கொண்ட மாடு பாண்டிக்குட்டை ராஜமாணிக்க மாடு பாண்டிக்குட்டை. ஒருத்தர் மட்டும் மத்த தொந்தரவு பண்ணாதீங்க. மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நினைவாக ரோபோ மாடு செல்லப்பிள்ளை சிவர நண்பர்கள் நரேஷ் விஸ்வராஜ் மாடு. மாடு வெற்றி பெற்று டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ஒருத்தர் மட்டும் மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. ஒருத்தர் மட்டும் மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. உலக புகழ் பெற்ற நம்மளுடைய இந்த ஜல்லிக்கட்டு காலில் வந்து சிறப்பாக நடந்தது. ஒருத்தர் மட்டும் மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். இந்த பேஜ் கடைசி 5 நிமிடம். உங்களுக்காண்டி 15 நிமிஷம் ஆகி 10 நிமிஷம் தான், 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா விடுறோம். புரிஞ்சு போயிரு. அங்கெல்லாம் இடையில பிடிக்கிற விட்டு தம்பி மாடு பறிச்சு கொடுத்துருப்பா தம்பி அஜித். மதுரை முனிச்சாலை அதிமுக தெற்கு 2ஆம் பகுதி செயலாளர் பாலா என்ற குமார் நினைவாக GM tower Ganesan சுபாஷ் மாடு. ஒருத்தர் மட்டும். என்ன தம்பி அமாவாசை விரதம் முடிச்சியா?
ஆனா பாத்தியா இல்லை? டேய் ஏன்டா இப்படி பண்றீங்க? உங்களெல்லாம் பெத்து வளர்த்து ஒரு கலெக்டராவோ காவல்துறையோ ஒரு ஆர்டிஓ தாசில்தார் வரீங்கன்னு பார்த்தா இப்படி பட்டையை போட்டுக்கிறீங்களா தம்பி? மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். இந்த பேஜு கடைசி 5 நிமிடம். நாட்டின பாதுகாப்பு முனிச்சாலை அருண் மாடு, பாலம்பட்டி பிஎஃப்கே நண்பர்கள் தேவா மாடுப்பான். பாலம்பட்டி 10,000 தொந்தரவு பண்ணாங்க ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் .G.R.கார்த்திக் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தல்லாகுளம் தளபதி மாடுப்பான். தமிழக வெற்றி கழகம் மனோ தளபதி மாடு, தல்லாகுளம் கறிக்கடை சுரேஷ் சார்பாக மாடு. புரிஞ்சுப்பா. மத்தால யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் ஒதுக்கிக்கங்க, டீசெண்டா ஒதுக்கிங்க, கரெக்டா பிடிங்க, நியாயமா பிடிங்க தயவு செய்து. அதுல ஒரு பையன் பனியன் கேட்கிறேன், யாராச்சும் ஒரு பனியன் கொடுங்கடா நான் பிடிக்கிறேன். டேய் தம்பி அந்த பையனை வெளில அனுப்பு, நைஸா போறது அப்படியே. தம்பி வெளில போங்க. மாடு வெற்றி பெற்று டாக்டர் .G.R.கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இன்னைக்கு எல்லா வீட்லயும் முகம் பார்க்கிற கண்ணாடி காலைல தூங்கி எந்திரிச்சு பவுடர் கீவுடர் அடிச்சு தலை சீவி பொட்டு வச்சு கிளம்புறாங்க மாடு பூரா. இல்ல பரிசுகளை வாரி வழங்கிட்டு இருக்காங்க. டாக்டர் .G.R.கார்த்திக் சார்பாக மதுரை மாவட்டம் அழகர் கோயில் TK மணி மாடு தான். மதுரை மாவட்டம் அழகர் கோயில் TK மணி மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் .G.R.கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மதுரை மாவட்டம் அழகர் கோயில் யோகேஷ் மாடு கண்ணன் தான். யோகேஷ் கண்ணன் மாடு. கடைசி 3 நிமிடம், ஜஸ்ட் 3 மினிட்ஸ் ஒன்லி. ஒருத்தர் மட்டும் மற்ற தொந்தரவு பண்ணாதீங்க. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. இந்த ஜல்லிக்கட்டுல ஒரு சிறப்பு என்னன்னா, எந்த மாடு உள்ள அதிக நேரம் நிக்கிற, எந்த மாடு அதிக மாடு ரிவர்ஸ்ல வரல, எந்த மாடுமே உள்ள நின்று எந்த தொந்தரவும் இல்லை. ஒரு சில காளைகள் நின்றுச்சு, அது உடனே வந்துருச்சு. மதுரை மாவட்டம் அழகர் கோயில் சண்டீர் பாய்ஸ் மாடு. ஏன்னா நானே இங்க 9வது தடவை மையம் பேசுறேன். உள்ள நினைச்சுன்னா ஒரு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். உடனே டக்கு டக்குன்னு வருது. நம்முடைய இளைஞர் பெரிய டாக்டர் .G.R.கார்த்தி சரவணன் மாடு ஜல்லிக்கட்டு சிறப்பாக போயிட்டு காலை வெற்றி பெற்றிருப்பான். இந்த பேஜ் கடைசி 3 மாடு, கடைசி 3 மாடு, கடைசி 3 மாடு. பிரம்மாண்டமான ஒரு அரங்கம், கட்டுக்கடங்காத கூட்டம். இவ்வளவு கூட்டம் இருந்தது நம்முடைய இளைஞர் பேர் நடந்த ஜல்லிக்கட்டு தான். ஆதனூர் முத்தாரம்மன் கோயில் மாடு. எப்ப பரிசுல எல்லாரும் வெளில போப்பான், எல்லாரும் வெளியில போனாலும் பரிசு விழா கமிட்டி உத்தரவு, கோச்சுக்காதீங்க. எல்லாரும் வெளியில போங்க. ஆதனூர் முத்தாரம்மன் கோயில் மாடு. ஏ தம்பி கருப்பு சட்டி, ஏன்டா நீ அந்த வயசுல இப்படி பண்ற, போடா கொஞ்சம். மாறிட்டர் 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 வேகமா வந்துருங்க. அப்பா மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் வெற்றி பெற்ற மண்டையில கொட்டுங்க எனக்கு. அடிக்காதே அடிக்காதே விடுங்க. வீரர் வெற்றி பெற்ற என்ன பட்ட பகல இப்படி பிடிச்சிட்டு இருக்கிற மாடு பிடிக்கிறவன். அண்ணே அப்படியே நிப்பாடுங்க, இந்த பேச்சு முடிஞ்சிச்சு, நிப்பாடுங்க, இந்த பேச்சு முடிஞ்சிச்சு.